பிரிட்டிஷ் இந்தியாவில் பிறக்காத குழந்தைய கூட கிரிமினல் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் பிரிட்டிஷ் கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட் அப்படின்ற சட்டத்துக்கு கீழே நிறைய ஜாதிகளை குற்ற பரம்பரை அப்படின்னு அறிவிச்சது. குற்ற பரம்பரைன்னு எந்த ஜாதியை சொல்கிறாங்களோ அந்த ஜாதியில் உள்ள எல்லாருமே கிரிமினல் தான், இன்க்ளூடிங் இன்னும் பிறக்காத வயிற்றுல இருக்கிற குழந்தையும் சேர்த்து. இந்த மாதிரி குற்ற பரம்பரைன்னு எந்த ஜாதியை சொல்கிறாங்களோ அந்த ஜாதியில் உள்ள குழந்தைங்களை அப்பா அம்மாட்டிருந்து பிரித்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் போய் போற்றுவாங்க. அந்த ஜாதி ஆண்களை எப்போ வேணாலும் அரெஸ்ட் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்க. பெண்களை சோதனை பண்ணுறோம் அப்படின்னு கூட்டு போய் என்ன பண்ணுவாங்க நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மெட்ராஸ் பிரசிடென்சி, அதாவது இப்போ இருக்கிற தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில் இரநூறுக்கும் மேற்பட்ட ஜாதிகளை குற்றப்பரம்பரை அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கு எதிராக தமிழ்நாட்டில் பெருமளவு குரல் கொடுத்தது யாருன்னு தெரியுமா? நம்ம முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் அப்போ இருந்த நீதி கட்சிக்கு எதிராக போராடி நிறைய முறை ஜெயிலுக்கும் போயிருக்காங்க. இவங்களுடைய தீராத போராட்டத்தினால தமிழ்நாட்டில் இந்த சட்டம் மாற்றப்பட்டது. இந்த மாதிரி மகான்கள் பிறந்த மண்ணில் நம்மளும் இருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பெருமை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க லைக்ஸை தெரிவிக்க விடுங்க.